உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நன்னா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எஸ்பி Velumani கிடையாதுங்க, அவர் ஊழல் மணி அப்படிங்கிறது தான் திமுகவுடைய வழக்கமாக இருக்குது. அப்படிதான் அவங்க கூப்பிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எஸ்பி Velumani யை சிறைக்கு தள்ளுவது உறுதி அப்படின்னு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மேடை தோறும் முழங்கினார். அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தாங்க. சொத்து குவிப்பு வழக்கு, எல்இடி பல்ப் ஊழல் வழக்கு அப்படின்னு அடுத்தடுத்து வழக்குகளும் பாய்ந்தது. பரவாயில்லையே, புயல் வேகத்தில் வேலையை தொடங்கிட்டாங்களே அப்படின்னு நினச்சி முடிக்கல கூட்டணி கட்சிகள். அப்புறம் எல்லாமே புஷ்ஷாக மாறிடுச்சுங்க. இன்னும் சொல்ல போனால் எஸ்பி Velumani விவகாரத்தில் டபுள் கேம் ஆடுகிறதோ திமுக அரசாங்கம் என்கிற கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாமே கூட்டணி கட்சிகளுக்கு எழுந்திருக்குங்க. உண்மையிலேயே எஸ்பி Velumani யை சுற்றி என்னதான் நடந்து கொண்டிருக்கு, இதை நம்ம ஜூனியர் விகடன் இதழில் அட்டைப்பட கட்டுரையாகவே நம்முடைய செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசு விரிவாகவே களத்துக்கு போயிட்டு நிறைய விஷயங்களை சேகரித்து எழுதியிருக்காரு. நம்முடைய புகைப்பட கலைஞர் சீனிவாசலு நிறைய படங்களையும் எடுத்திருக்காரு. ஸோ Velumani யை சுற்றி கொண்டிருக்கிற அந்த ஒட்டுமொத்தமான விவகாரங்கள், பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இருநூத்தி முப்பத்தி ஏழு சாட்சியங்கள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆவணங்கள். sp Velumani அந்தரத்தில் முதல் வழக்கு, ஊசலாட்டத்தில் குற்றப்பத்திரிகை. நம்முடைய தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே அதிக காலம் ஊரக உள்ளாட்சித்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருந்தவர் மாஜி அமைச்சரான திரு எஸ்பி Velumani ங்க. மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அமைச்சராக பொறுப்பேற்றவர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய ஆட்சியிலையும் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளாட்சித்துறையில் நிர்வாகம் செய்தவராக இருக்கார் sp Velumani. அந்த காலகட்டத்தில் sp Velumani அவர் மீது ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு ஊழல் புகார் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தபடியே அரசியல் களமாடியது திமுக. ஆனாலும் அப்போ எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் எந்த விதமான வழக்கும் sp Velumani மீது பதிவாகலைங்க. அதன் தொடர்ச்சியாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இல்லைங்களா. புதிதாக திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த மூன்றே மாதங்களில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Velumani க்கு எதிரான முதல் வழக்கை பதிவு செஞ்சது லஞ்ச ஒழிப்புத்துறை. ரெய்டுகளும் அதிரடித்தது, அடுத்தடுத்து நம்ம பார்த்தோம் இல்லையா. ஆனாலும் அந்த முதல் வழக்கில் இன்னும் முழுமையான விடை கிடைக்கலைங்க. நம்முடைய செய்தியாளர்கிட்ட பேசின நகராட்சி நிர்வாகத்துறை சார்ந்த சில முக்கியமான அதிகாரிகள் sp Velumani மீது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதத்தில் பதிவான வழக்கில் பார்த்தோம்னா, அந்த முதல் வழக்கில் பார்த்தோம்னா தன்னுடைய பதவியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் முறைகேடாக டெண்டர்களை வழங்கினார் அப்படின்ட்டு அதில் விரிவாக இருக்குங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதை பதிவு செஞ்சுருக்காங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த முதல் எஃப்ஐஆர்லேயே ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை பெருநகர சென்னை மாநகராட்சியில் நானூற்றி அறுபத்தி நான்கு புள்ளி சுழியம் இரண்டு கோடி, அப்புறம் கோவை மாநகராட்சியில் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பில் தனக்கு நெருக்கமான நிறுவனங்களுக்கு முறைகேடாக டெண்டர்களை வழங்கினார். அதில் அவருடைய சகோதரர் திரு அன்பரசன் அவருடைய நிறுவனங்களும் அடக்கம்ங்க. இதில் முக்கியமாக டெண்டர் எடுத்த அந்த நிறுவனங்கள் அனைத்துமே ஒரே ஐபி இன்டர்நெட் புரோட்டோகால் முகவரியிலிருந்து தான் இந்த டெண்டர்களை கோரியிருந்தார்கள். அந்த நிறுவனங்கள் எல்லாவற்றையுமே கேசிபி இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் ஒருங்கிணைத்தது. கேசிபி நிறுவனத்துடைய இயக்குநர்களான திரு சந்திரசேகரும் சந்திர பிரகாஷும் வேலுமணிக்கு மிக மிக நெருக்கமானவர்கள்ங்க. அவங்க தான் டெண்டர் எடுத்த பெரும்பாலான நிறுவனங்களோடு தொடர்புல இருக்காங்க. பாருங்க என்னென்னலாம் நடந்திருக்குன்னு. அதாவதுங்க, நியாயமாக நடைபெறுகின்ற டெண்டர் பணிகள் எல்லாவற்றையும் சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டுமே குறுக்க புகுந்து முறைகேட்டிலையும் ஈடுபட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக வேலுமணியோடைய தொடர்புல இருந்த சில நிறுவனங்கள் குறுகிய காலத்திலேயே அசுர வளர்ச்சி கண்டிருப்பது தான் மிகப்பெரிய சந்தேகத்தையும் எழுப்பியதுங்க. அதில் முக்கியமாக வேலுமணியுடைய தொடர்பில் இருந்த வரதன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய மொத்த வியாபாரம் பார்த்தோம்னா மலைத்து விட வேண்டாம், மூவாயிரத்தி இரநூத்தி இரண்டு பர்சன்ட்டுங்க. எப்பா. அதே போல் சிஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தோம்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பர்சன்டேஜும், கேசிபி இன்ஜினியர்ஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு புள்ளி சுழியம் நான்கு விழுக்காடும் திடீர் வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. இது போல வேலுமணியோட தொடர்பில் இருந்த பத்து நிறுவனங்கள் பல மடங்கு வளர்ச்சியும் பெற்றிருக்காங்க. இவை எல்லாமே Velumani இருக்கின்ற அந்த அதிகாரத்தால் மட்டும்தான் அரங்கேறி இருக்கு அப்படின்னு விழாவரியாகவே எல்லாவற்றையும் பதிவு செஞ்சிருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைங்க. இந்த வழக்கில் தான் பார்த்தோம்னா Velumani உட்பட பதினேழு பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை. இந்த சூழல்ல தான் இந்த வழக்கு எல்லாவற்றையும் ரத்து செய்யணும் அப்படின்னு Velumani அவங்களுடைய தரப்பும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களும் உயர் நீதிமன்றத்தையும் நாடினாங்க. இதுல வேலுமணியுடைய கோரிக்கையை மட்டும் ஏற்று சென்னை உயர் நீதிமன்றம் அவரை மட்டும் விடுவித்தது. அதே நேரத்தில் அந்த நிறுவனங்களை விடுவிக்க மறுத்தது. அப்ப முக்கியமான ஒன்றை நீதிமன்றம் வலியுறுத்தி இருந்ததுங்க. என்னன்னா, நன்றாக நீங்க வழக்கை விசாரியுங்க, புகார்ல வேலுமணிக்கும் தொடர்பு இருந்தா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது அவரையும் நீங்க வழக்கில் இணைத்து கொள்ளலாம் அப்படின்னு உயர் நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்ததுங்க. அது மட்டும் இல்ல, ஆறு வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உத்தரவிட்டது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை பார்த்தோம்னா அதை எதையும் செய்யவே இல்லை. எப்படி இருக்காங்க பாருங்க. இதன் தொடர்ச்சியாக தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்க அறப்போர் இயக்கம் தொடுத்தப்ப குற்றப்பத்திரிகையை இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாசத்துல உத்தரவிட்டார் மதிப்புமிகு நீதிபதியான ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். ஆனால் இப்போ செப்டம்பர் மாதம் ஆயிடுச்சு, இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை. Velumani மீது பதியப்பட்ட இந்த முக்கியமான முதல் வழக்கில் இதுவரை இருநூத்தி முப்பத்தி ஏழு சாட்சியங்கள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கு. இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டால் Velumani வந்து இந்த டெண்டர் முறைகேட்டில் ஈடுபட்டாரா இல்லையா அப்படிங்கிற எல்லா விவரமும் தெரிய வந்துருங்க. ஆனால் அதை எதையுமே செய்யாமல் அவரை காப்பாற்றுகின்ற நோக்கத்திலேயே லஞ்ச ஒழிப்புத்துறையினர் செயல்படுறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. அதாவது அவர் மீதான அந்த முதல் வழக்கு இப்படி அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்குங்க. Velumani விவகாரத்தில் இந்த அரசு டோட்டலாக கோட்டை விட்டுருச்சு அப்படிங்கிறாங்க விரிவாக. வெளிச்சம் இல்லாத எல்இடி பல்ப் வழக்கு, மெல்ல அழியும் ஆதாரங்கள். சரி, டெண்டர் முறைகேடு வழக்கில் தான் இதுவரை விடை தெரியல அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கடுத்து மாஜி அமைச்சரான sp Velumani அவர்கள் மீது முன்வைக்கப்பட்ட முக்கியமான வழக்குங்க எல்இடி பல்ப் ஊழல் வழக்கு. இது சம்பந்தமாக நம்மக்கிட்ட பேசின ஊரக உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் சிலர் தமிழ்நாடு முழுக்க பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு கிராமங்களில் தெரு விளக்குகளை எல்இடி பல்புகளாக மாற்றும் திட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்தாங்க அப்போதைய முதலமைச்சராக இருந்த மறைந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். சரி, என்னாச்சு அடுத்து? அதுக்காக முந்நூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்குனாங்க. திட்டத்தை செயல்படுத்துறதுக்குள்ளார அவங்க மறைஞ்சிட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலம் தொடங்கினது இல்லையா? அந்த நேரத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய பொறுப்பு எல்லாமே அமைச்சர் sp Velumani அவருக்கும் ஒப்படைக்கப்பட்டதுங்க. என்ன நடந்ததுன்னா, இந்த திட்டத்துக்காக கூடுதலாக நிதி வேணும் அப்படின்னு கேட்க அதன் அதை ஒட்டி எட்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கூடுதலாக, அதாவது உயர்த்தி கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையில் மாவட்ட அளவில் இதற்கான டெண்டர்கள் விடப்பட்டன. தனது அதிகாரத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு மட்டும் Velumani டெண்டர்கள் வழங்கியதாக புகார்கள் எழுந்ததுங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, எல்இடி பல்புகளை சப்ளை செய்ய ஒப்பந்தங்கள் எடுத்த அந்த நிறுவனங்கள் சந்தை மதிப்பை விட கூடுதல் விலைக்கு அரசாங்கத்துக்கு சப்ளை செஞ்சிருக்காங்க அப்படின்னு புகார்கள் எழுந்ததுங்க. எப்படின்னா, அதாவது ஒரு இருபது வாட்ஸ் எல்இடி பல்ப் இருக்குன்னா அப்போதைய விலை நானூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இவங்க எவ்வளோக்கு சொல்லட்டுங்களா சப்ளை செஞ்சுருக்காங்க, அதை கணக்கு காமிச்சிருக்காங்க. மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் நாலாயிரத்தி இரநூறு ரூபாய் வரை ஒரு எல்இடி பல்புக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டு அரசுக்கு சப்ளை செய்யப்பட்டிருக்கு. நானூற்றி ஐம்பது எங்கே, மூவாயிரத்தி எழுநூறு, நாலாயிரத்தி இரநூறு எங்கே? சரி, அது மட்டுமா, தொண்ணூறு வாட்ஸ் எல்இடி பல்பு அன்னைக்கு விலை பார்த்தோம்னா தொள்ளாயிரம் ரூபாய்ங்க. இவங்க எவ்வளோக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வரை கூடுதல் விலை கொடுத்து பல்புகளை கொள்முதல் செஞ்சிருக்கு நிர்வாகம். யாரு? எல்லாம் sp Velumani அவங்களுடைய துறை தாங்க. சரி, இந்த முறைகேட்டுடைய உச்சமாக ஒன்று சொல்கிறோம் பாருங்க. தொண்ணூறு வாட்ஸ் பல்பு அதை பொருத்துவதற்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் வரை கொடுத்திருக்கு அப்போதைய அதிமுக அரசுங்க. இந்த முறைகேடு எல்லாவற்றையுமே அப்பொழுது ஒரு புகாராக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்புனாரு திமுகவுடைய சீனியரான திரு அப்பாவு. அப்புறம் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடனே லஞ்ச ஒழிப்புத்துறையும் புகாரை பதிவு செய்தது. அதே போல் தேனி மாவட்டத்திலும் இந்த புகார் சம்பந்தமாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டதுங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் தருமபுரி, சேலம், திருச்சி, நாகை ஆகிய மாவட்டங்களில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் அளவுக்கு அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்பும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாவற்றையுமே எஃப்ஐஆரில் குறிப்பிட்டிருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைங்க. இதில் வேலுமணியோடு சேர்த்து கேசிபி இன்ஜினியர்ஸ் பிரைவேட் லிமிடெட், அப்புறம் A C E tech machinery components India private limited, C R constructions, Sabari electricals, Murugan electricals traders, அப்புறம் ஓரியன்ட் போல்ஸ், ஆர்கேஎம் எலக்ட்ரிக்கல்ஸ் ஆகிய நிறுவனங்கள் மீது கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வழக்கு பதிவு செய்யப்பட்டதுங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த வழக்கில் ஒரு குண்டு பல்பு அளவுக்கு கூட வெளிச்சம் இல்லை, என்னாச்சுன்னே தெரியாத அளவுக்கு அப்படியே இருண்டு போய் கிடக்குதுங்க. இதில் முக்கியமான விஷயம், அப்போ பொருத்தப்பட்ட எல்இடி பல்புகளில் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் பல்புகள் காலாவதியாகி மாற்றப்பட்டிருக்குங்க. இப்படி முக்கியமான ஆதாரங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு வருது. இது சம்பந்தமாலாம் எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் தான் லஞ்ச ஒழிப்புத்துறை இருந்துகிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்ல அப்படின்னு புலம்பல்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கு. ஸ்மார்ட் சிட்டி திட்ட ஊழல், டேவிதார் அறிக்கை என்னானது, வேலுமணியை சுற்றி கேள்விகள். ஒரு பக்கம் முன்னாள் அமைச்சரான sp Velumani அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளில் எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாதுங்க. இன்னொரு பக்கம் அவர் மீது ஆதாரத்தோடு புகார் கொடுத்தாலும் எந்த விதமான வழக்கும் பதியப்படுவதே இல்லை, பதிவு செய்வதே இல்லை அப்படின்னு வேதனையோடு பகிர்ந்துக்கிறாரு அறப்போர் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளரான திரு ஜெயராமன். தொடர்ந்து அவர் பேசுகிறப்ப, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சியில் தான் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குங்க அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே மழைநீர் வடிகால் பணிகள் இவை எல்லாமே மேற்கொள்ளப்பட்டதுங்க. அப்போ ரெடிமிக்ஸ் கான்கிரீட் தயாரிப்புக்காக எம் சாண்டை பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய விலை பார்த்தோம்னா ஒரு கியூபிக் மீட்டருக்கு ஐயாயிரம் ரூபாய் தாங்க. ஆனால் ஆற்று மணல் பயன்படுத்தியதாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் முதல் பனிரெண்டாயிரம் வரை கணக்கு காட்டியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கான டெண்டர்ல பங்கேற்ற பல்வேறு நிறுவனங்கள் ஒரே ஐபி முகவரியை தான் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சரான வேலுமணியுடைய அமைச்சர் பங்களாவான ரோஜா இல்லத்திலிருந்து சில டெண்டர் விண்ணப்பங்கள் போடப்பட்டு அவர்களுக்கு டெண்டரும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் திரு மு க Stalin ஸ்மார்ட் சிட்டி தொடர்பான அந்த முறைகேடுகள் எல்லாமே முழுமையாக விசாரிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சாருங்க.
ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியான திரு டேவிதார் அவருடைய தலைமையில் ஒரு குழுவையும் நியமித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த குழுவும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்திலேயே முழுமையான அறிக்கையும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் இதுவரை அதை வெளியிடாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? ஸ்மார்ட் சிட்டி முதல் பஸ் ஷெல்டர் வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. வேலுமணியுடைய முறைகேடுகள் எல்லாமே இதோடு நிற்கலைங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தி ஒன்று அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் சென்னை மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட நானூறு பஸ் ஷெல்டர்கள் அமைப்பதற்காக எட்டு டெண்டர்கள் விடப்பட்டதுங்க. இவை எல்லாவற்றையுமே வேலுமணிக்கு நெருக்கமானவர்களில் மூன்று நிறுவனங்கள் தான் முறைகேடாக கூட்டு சதி செய்து எடுத்திருக்காங்க. பாருங்க எப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த டெண்டரை எடுக்கிறதுக்காகவே அந்த நிறுவனங்கள் தொடங்கப்பட்டிருக்கு. இதனால் பலன் பெறணும் அப்படின்னு பஸ் ஷெல்டர்களில் பதினைந்து ஆண்டுகள் விளம்பர வருவாயை பெறுவது போன்ற விதிகளையும் வந்துட்டு மாற்றியிருக்காங்க. இதன் மூலமாக என்னங்க நட்டம் அப்படின்னு கேட்டால், அரசாங்கத்துக்கு பல நூறு கோடி ரூபாய் அளவில் நட்டமும் ஏற்பட்டிருக்கு. சென்னை மாநகராட்சிக்கும் மிகப்பெரிய வருவாய் இழப்பும் ஏற்பட்டிருக்குங்க. இது சம்மந்தமாக நாங்கள் ஆதாரத்தோடு புகார்கள் கொடுத்தோம், சும்மாலாம் கொடுக்கல, எவிடன்ஸோடு கொடுத்தோம். ஆனாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லைங்க. எந்த அளவுக்குன்னா முன்னாள் தலைமைச் செயலாளர் ஒப்புதல் கொடுத்தோம் கூட இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. அப்படி இருந்தால் என்ன பண்ண சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு வேதனையோடு தன்னுடைய குரலை பதிவு செய்தபடி இருக்கார் அறப்போர் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளரான திரு ஜெயராமன். தொடர்ந்து அவர் பேசுகிறப்ப, தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா முந்தைய ஆட்சி போலெல்லாம் செயல்பட மாட்டோம், லஞ்ச ஒழிப்புத்துறையை சுதந்திரமாக செயல்பட விடுவோம், அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்லாம் திமுக தெரிவித்ததுங்க. ஆனால் அதில் ஏதாவது ஒன்றையாவது செஞ்சதா சுதந்திரமாக துறையை வந்து செயல்பட விட்டாங்களா? ஸ்மார்ட் சிட்டி தொடங்கி பஸ் ஷெல்டர்கள் வரை Velumani மீதான வழக்குகள் அப்படியே கிடப்பில் கிடக்குதுங்க. அதில் முக்கியமான விஷயம், தற்போது உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிகாரிகளுடைய பெயரும் இந்த ஊழல் புகாரில் இருக்குங்க. அவங்களுடைய தொடர்பும் இதில் இருக்குங்க. அதனாலேயும் இந்த விசாரணை எல்லாமே தாமதமாகிறது, நடவடிக்கையும் எடுக்கப்படுவது இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாரு விரிவாகங்க. Velumani மீது பேருக்கு வழக்குகள், டபுள் கேம் ஸ்டாலின் அரசு, விடை தெரியாத ஸ்மார்ட் சிட்டி முறைகேடு, அந்தரத்தில் டெண்டர் முறைகேடு குற்றப்பத்திரிகை, வெளிச்சம் தராத எல்இடி பல்ப் ஊழல், எஃப்ஐஆர் போடப்படாத பஸ் ஷெல்டர் புகார், இப்படி எஸ்பி Velumani அவர் மீது எக்கச்சக்கமான வழக்குகளும் புகார்களும் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஸ்மார்ட் சிட்டி தொடர்பாக புதிதாக ஒரு வழக்கையும் பதிவு செஞ்சிருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை. அதில் ஒரு நிறைய பேர்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சென்னை மாநகராட்சி டெண்டர் கமிட்டியில் இருந்த திரு கோவிந்தராவ் ஐஏஎஸ் பரிந்துரையில் டெண்டர் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், இதில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளான திரு ஏ எஸ் முருகன், திரு K Chinnasamy, Thiru P R Saravanamoorthy, Thiru we Periyasamy, Thiru we Chinnadurai, Thiru A Nachan, Thiru D Sukumar, Thiru K Vijayakumar, Thiru L Nandakumar, S P Velumani அவருக்கு நெருக்கமான கேசிபி திரு சந்திரசேகர் அவங்களும் விசாரிக்கப்படணும் அப்படின்னு இதில் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக நம்மக்கிட்ட பேசின லஞ்ச ஒழிப்புத்துறையினரோ, எங்க டேவிதார் அறிக்கையை முழுமையாக வெளியிட்டிருந்தாலே இதில் பாதி பிரச்சனை தீர்ந்திருக்குங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நடந்த ஒட்டுமொத்தமான ஊழல் முறைகேடுகள் எல்லாமே அம்பலமாகி இருக்கும். எஸ்பி Velumani மீதும் அவருக்கு தொடர்புடையவர்கள் அதிகாரிகள் மீதும் வழக்கு மட்டும் போட்டு விடுவதால என்ன ஆகிட போகுது? பேருக்கு சில வழக்குகளை போட்டு நடவடிக்கை எடுப்பது போல ஒரு பக்கம் காட்டிக்கிட்டு மறுபக்கம் அவை எல்லாவற்றையும் கிடப்புல போட்டு அவரை காப்பாற்றும் விதமாக நடந்துகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சந்தேகங்கள் வலுக்குதுங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப அரசே டபுள் கேம் ஆடுதோ அப்படின்னு தோணுதுங்க. இதுவரை Velumani மீது போடப்பட்ட வழக்குகளுடைய கதி என்னவோ அதே தான் இந்த புதிய வழக்குக்கும் ஆகுமோ என்னமோ அப்படின்னு விரக்தியாக எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிறாங்க அந்த முக்கியமான அதிகாரிகள். உண்மைதாங்க, லஞ்ச ஒழிப்பு துறையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் சொல்வதை முற்றிலும் மறுப்பதற்கில்லை. ஏன்னா ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய சில முக்கியமானவர்களுடைய ஒத்துழைப்பாலும் அதிகாரிகள் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சிலருடைய உதவியாலும் தான் இதுவரை எஸ்பி Velumani தப்பித்து கொண்டே இருக்கிறார். எங்களுடைய கேள்வியெல்லாம் மாஜி அமைச்சரான திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடி ஏன் எஸ்பி Velumani அவருக்கு கொடுக்கப்படுவதில்லை? அப்போ அவருக்கு வேண்டப்பட்ட ஸ்லீப்பர் செல்ஸு இந்த திமுக ஆட்சியிலையும் இருக்காங்களோ என்னவோ, அதிகாரிகள் வட்டாரத்திலும் இருக்காங்களோ என்னவோ அப்படிங்கிற அந்த முணுமுணுப்பு சத்தங்கள் அதிமுக முகாம்லேருந்து எக்கச்சக்கமாக வெளிப்படுதுங்க. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் இருக்குங்க. மேலோட்டமாக இருக்கு, ரொம்பவே மிதப்பில் இருக்காங்க. எஸ்பி Velumani அவர்கிட்ட வந்து ஒரு சாஃப்ட் கார்னரோடு அணுகுறாங்க அப்படிங்கிறது மறுப்பதற்கில்லை அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்கள். நம்ம சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி எப்படி வீராவேசமாக திமுகவினர்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க எஸ்பி Velumani அவர்கள் குறித்தும் மாஜி அமைச்சர்கள் குறித்தும் அப்படியே ஆக்ரோஷமாக நாங்கள் வந்தால் அவ்வளோதான் அப்படின்லாம் வீராவேசமாக பேசினாங்க இல்லையா? அந்த வீடியோக்கள்லாம் ஒன்றும் மாறி இருக்காது. அதெல்லாம் திரும்ப திரும்ப நீங்கள் போட்டு பார்க்க வேண்டியது அவசியங்க. அப்பயாவது நடவடிக்கைகள் பாயுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறாங்க அதே அதே சமூக ஆர்வலர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.